ஷார்ட்ஸ் பார்த்தியா? ஆ, லேசாக ஒதுக்கியிருக்கேன். போட்டோம். இது இல்லை ஸ்பாட்டு, அதுதான் ஸ்பாட்டு. எப்படி இருக்கு? ம், எப்படி இருக்கு ஸ்பாட்டு?
அந்த வாரத்தில் ஃபுல்லாக அடி நல்லா.
நேற்று அடியை பார்க்கணும், சட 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 சடன்னு. இழு ஐயையோ, ஊக்காகல. நான் என்ன மாப்பிள்ள பண்ணட்டும்? அடங்க அம்மால, ஃபஸ்ட்டு மீனே எஸ்கேப்பா. சைஸு தான்.
கொண்டு போகிறது தெரிஞ்சது.
சைஸு. ம்.
மோசமாக போச்சு.
எனக்கு வந்துட்டு அடிச்சிட்டோம்ல, கெண்டையே அடிச்சிட்டோம்ல. எத்தனை தடவை தான் ஏமாத்துவேன்? சொல்லி முடிஞ்சுச்சு. பையன் கிளாஸ். ஏய் கூல் பேபி.
இந்தாங்க.
மாப்பிள்ள அடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு மீன்.
போடு.
மாப்பிள்ள மெதுவா, ஏய் சைஸ்டா, மெதுவா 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 மெதுவா, இன்னும் கொஞ்சம் லாந்த விடு, மெதுவாடி.
போயிட்டானா இருக்கானா?
இருக்கு இருக்கு, மீன் இருக்கு. லைனை பிடிச்சி கூட எடு.
இருங்க இருங்க. பைய மட்டும் எடுத்துக்கோங்க.
போகிறோம் கொண்டாங்க.
இருங்க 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 இருங்க, அவசரப்படாத ராஜேஷ்.
இருடா, சரி இரு, பொறுமை பொறுமை.
இரு ராஜேஷ், அவசரப்படாத, போட்டும்.
சைஸு
1.5 கிலோ இருக்கும், 1.5 2 கிலோ இருக்கும்.
லைனை பிடி மாப்பிள்ள, லைனை பிடி. பொறுமை பொறுமை பொறுமை, லைனை பிடி லைனை பிடி.
லைட்டாக தான் ஹூக்காக இருக்குது.
பார்த்து எடு,
எட்ஜில் ஓகே இருக்கு.
பார்த்து பார்த்து பின்ன இழுக்க பாரு பின்ன.
ராஜேஷே கேட்ச் பண்ண ரெடியாரு.
ராசு நான் ஹெல்ப் பண்ணுறேன் ராசு, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
அப்படி மெது மெது. ஆ அவ்வளோதான்.
சூப்பர் மாப்பிள்ள.
பைய எடுங்க மாமா,
பைய எட்டு இல்லையா ராசு?
பைய எடுத்து வரலாம்.
ம் எங்கே கிடக்கு?
கச்சா
அங்கே கிடக்கு.
இன்னைக்கு தான் பெரிய சைஸ் எடுத்துருக்கு.
நல்ல சைஸ்ண்ணா,
இப்போ ஹூக் ஆகிருக்கு தெரியுதா?
1.5 வரும். ராசு இந்தா இங்கே பாரு.
ம் ம் நல்ல சைஸில்
சரி பையெடு, எடுத்துட்டிங்களா?
ஓப்பன் ஆக மாட்டேங்குது.
நல்லா மாட்டிக்கிச்சு மாப்பிள்ள மண்டையில்.
இப்போ தான் ஹூக்கு, நல்ல ஹூக்கு.
அதான் அதான்
வெளியில் இழுத்த பிறகு
காட்டு,
பெருசாக மாட்டேங்குது.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ரைட்,
ம்
போட்டு போடு போடு, முன்னாடி போட்டு வை. அடித்தாச்சு. நம்ம ராட்டில் அடித்தா எப்படி ராசு இருக்கும்?
நல்லா இருக்கும்.
ஃபைட்டு நல்லாயிருக்கும் ராட்டில் அடிச்சா.
ஆமாம், வளையும் வில்லா வளையும்.
ம்
பார்த்தாச்சா மீனை?
பார்க்கலையா? எங்கே இருக்கு?
இன்னும் இதுக்கு மேலே பார்க்கலன்னா நான் வீட்டில் சமாளித்து விட்டு கொடுக்க மாட்டோம் போல. யாது யாது முள்ளே ஏறல.